உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு திருச்செந்தூர் முருகர் கோவில் பற்றி நம்ம பார்க்கலாம். இது நாங்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் போயிருந்த இதுதான். முழுசாக எல்லாத்தையும் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கூட்டம் அதிகம் அப்படின்றதுனால. நாங்களும் நிறைய எல்லாம் பிள்ளைங்களோட போயிருந்ததுனால எடுக்கிறதுக்கு முடியல. பாருங்கள், காலையிலே நாங்கள் ஒரு 9 மணிக்கு வந்ததும் நேராக கடலுக்கு தான் நாங்கள் வந்தோம். குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நாழிகிணறு தீர்த்தத்துக்கு போனோம். அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ரெடி ஆகிட்டு வந்து இப்போ வந்து நாங்கள் சாமி தரிசனத்துக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம இவ்வளோ நேரத்துக்கு பார்த்ததுக்கு கூட்டம் கொஞ்சம் ஒரு மீடியமாக தாங்க இருந்தது. இப்போ பாருங்கள், இது தரிசனத்துக்கு இந்த இடத்துல கூட்டமே இல்லாத மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இது ஒரு சின்ன குழந்தைகிட்ட கொடுத்து இந்த வீடியோவை எடுத்த, ஏன்னா விட ஹைட்டாக மேலே இருக்கா அப்படின்றதுக்காக ஒரு சேர் மேலே ஏறி நின்று, அதனால் கொஞ்சம் இது வீடியோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சும்மா ஒரு 30 செகண்ட் மட்டும். எவ்வளவு கூட்டம் பாருங்க. இதில் பாதி அளவுக்கு வந்து ஒரு ஃபேன் இருக்குது. அங்கே கூட ஓரளவுக்கு பரவாயில்லை. இந்த பக்கம் பாதியெல்லாம் கூட்ட நெரிசல் அதிகம், ஃபேன் இல்லை, சுத்தமாக காற்றே வரல. அவ்வளோ ஒரு சிரமமாக ஆயிடுச்சு. நாங்கள் 2:45க்கு நின்றவங்க நைட்டு 8 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தங்கத்தேரெல்லாம் பார்த்துட்டு நைட்டு வந்து நாங்கள் இங்கேயே கடற்கரையிலே நாங்கள் படுத்துட்டோம். படுத்துட்டு இது மறுநாள் காலையில் ஒரு 7 மணி இருக்கும். இந்த வாக்கில் பாருங்கள், ஜனங்க எவ்வளவு வராங்க. நாங்கள் இந்த இடத்துல இடம் பிடிச்சிட்டோம். ஏன்னா இப்போ சூரசம்ஹார விழா நடக்கிறது பக்கத்தில் தான். இந்த இடத்துல வந்து எல்லாரும் நாங்கள் போய் உக்காந்துட்டு இருக்கோம். நைட்டு இங்கே தான் படுத்திருந்தோம், அங்கேயே இருந்து பார்க்கறதுக்காக. அப்படியே சுற்றி பாருங்க எவ்வளவு ஜனங்க. இது இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணி வாக்கில் வந்து கடல் கொஞ்சம் உள்வாங்கிடுச்சு. நைட்டு ஃபுல்லும் ஜனங்க வந்து குளிச்சுட்டே இருக்கிறாங்க கடல்ல. சரி, எங்க ஆளுங்க எல்லாரும் குளிக்கிறதுக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் குழந்தைய வச்சுன்னு உட்காந்துருக்கிறேன். அதுக்கப்புறமா இதை முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் சாமி தரிசனத்துக்கு போகல. ஏன்னா போனால் நாங்கள் 5 மணி ஆனாலும் வெளியே வர முடியாது. இது வரைக்கும் லைனில் இருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லும் தரிசனத்துக்காக நிற்கிறவங்க தான். நாங்கள் சும்மா கோயிலை மட்டும் ஒரு சுற்று சுற்றிட்டு அங்கே நடந்திருந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கள் இடத்துல நாங்கள் வந்து ஒரு 12 மணிக்கெல்லாம் நாங்கள் எங்கள் இடத்துல வந்து உக்காந்துட்டோம். ஏன்னா லேட்டாக போனால் நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போய் சேரவே முடியாது, அவ்வளவு கூட்ட நெரிசல்.
அங்கங்கே அந்த நடக்கிற அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் அவ்வளவு ஒரு நல்லா இருந்ததுங்க. நைட்டு நடந்ததெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. தங்கத்தேர் வந்தது, இந்த மாதிரி இதெல்லாம். எவ்வளவுதான் தண்ணீர் பந்தல் அங்கங்கே வச்சு நமக்கு தண்ணி கொடுத்தாலும் அப்பவும் நம்ம உள்ள தரிசனத்துக்கு போகும் பொழுது இந்த கூட்ட நெரிசல் அதை கூட போயிட்டு நம்ம சரியாக குடிக்க முடியறதில்ல. அந்த அளவுக்கு கூட்டம். இந்த அலங்காரத்தெல்லாம் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நம்ம திருமதி தேச மங்கையர்க்கரசி அம்மா அவங்களுடைய சொற்பொழிப்பெல்லாம் நேராக நம்ம கேட்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. என்னதான் தண்ணி வச்சு இப்படி கொடுத்தாலும் அப்பவும் ஒரு பாட்டில் தண்ணி 20 ரூபான்னு விற்கிறவங்க விற்கிறாங்க. நம்ம தரிசனத்துக்கெல்லாம் போயிட்டாக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா அங்கே போய் தண்ணி நம்ம வாங்கி தான் குடிச்சாகணும். இந்த இடமெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இனிமே வர வீடியோலாம்
உள்ளத்திலும் கொள்ளையிட்ட நாயகனாக நம் கந்தக் கடவுள் கடற்கரையிலே நம் அனைவருக்கும் காட்சி கொடுக்க எழுந்தருளி இருக்கின்றார். லட்சக்கணக்கான தனது பக்தர்களின் பக்தியை பாராட்டும் வண்ணமாக நாம் இருந்த விரதத்தை மாயையை அழிப்பதற்காக, தாரகனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் இங்கே முதல் கட்டத்திற்கு எழுந்தருளி இருக்கின்றார். தாரகன் எத்தனையோ வடிவங்களை எடுக்கிறார். யானை முகமாக வருகின்றார். அந்த யானை முகத்தை
முருகப்பெருமான்
முருகன் வருவதை கூட அறிந்து அறியாமலும் நம்மை எத்தனை இருப்பார்கள். இந்த மாயை முருகப்பெருமானை ஆடுவதையெல்லாம் நாம் பார்த்தால் தெரியும், மாயை நம்மளை எல்லாம் படுத்துது. ஆனால் அதை நினைச்சுக்கோன்னு நமக்கு கற்றுத் தந்தார் நக்கீரர். தன்னுடைய திருமுருகாற்றுப்படையிலே மிக அழகாக சொல்லுகிறார். அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலெனவே தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா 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 என்று ஓதுவார் முன் அப்படின்னு நமக்கு சொல்றார். இவன் தன் முகத்தை அஞ்சுகின்ற முகம் என்று நினைத்துக் கொண்டு வருகின்றான். ஆனால் ஆறு முகத்தின் பெருமை அவனுக்கு தெரியாது. சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகங்கள் தான். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்கின்ற பஞ்ச முகங்களோடு அதோமுகமாகிய ஆறாவது முகம் வெளிப்பட்டது. அந்த ஆறாவது முகம் வெளிப்பட்ட போது முருகப்பெருமானுடைய அற்புதமான அந்த வரவு நமக்கு கிடைத்தது. அதனால் முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள். சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக் கண்ணை திறந்த போது அந்த நெற்றிக் கண்ணிலே இருந்த ஆறு அருட்பெருஞ்சோதிகள் வெளிப்பட அதை வானத்திலே நின்று வாயுதேவன் பிடித்தார். அதை கொண்டு போய் அக்னி தேவனிடம் கொடுத்தார். அதனுடைய வெப்பம் தாழாத அவர் கொண்டு கங்கையில விட்டார். அது வறண்டு திரண்டது. பின் அது நிலத்திற்கு வந்துவிட்டது. சரம் என்றால் தர்ப்பை, வனம் என்றால் காடு, சரவணம் என்றால் தர்ப்பை காடு. இயற்கையாக உள்ள நீர்நிலை சரவண பொய்கை. நாம் தடுத்து செய்வது தடாகம். அப்படி இயற்கையான சரவண பொய்கையிலே ஆறு முகங்களோடு 12 கரங்களோடு அவதரித்த முருகப்பெருமான் தன் அவதாரத்திலேயே மாயையை தோற்கடித்தவர். இந்த மாயையை அவர் வெல்ல மாட்டார். கிரௌஞ்சகிரி மலையாக வந்து முருகப்பெருமானுக்கும் லட்சத்தி 9 துணைவர்களுக்கும் மயக்கத்தை ஏற்படுத்தினான் தாரகன். அந்த மயக்கத்தில் இருந்து அவர்களை மாற்றி தன்னுடைய ஞான வேலாயுதத்தை கொண்டு முருகப்பெருமானிடத்திலே இருந்து வருகின்ற வேல் என்ன செய்ய போகிறது என்று நினைத்த அவனினுடைய மாயையை அழித்து தாரகனை முதன் முதலில் வெற்றி கொள்ளுகிறார் முருகப்பெருமான். இதோ அந்த தாரகன் யானை முகத்தோடு முருகப்பெருமானை சுற்றி சுற்றி வருகின்றார். எல்லாம் எனக்கு தெரியும். இந்த சின்ன குழந்தை என்னை நோக்கி ஏன் வந்திருக்கிறது? நானே உன்னை அழித்து விடுகிறேன். நீ இதை தாண்டி எப்படி என் சகோதரனிடத்தில் போகிறாய் பார்க்கலாம் என்று தன் சகோதரனாகிய சிங்கமுகனையும் சூரபதுமனையும் காக்கும் பொருட்டு தாரகன் தான் யார் என்பதை உணர்த்துவதற்கு முருகப்பெருமான் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றார். ஆனால் முருகனோ ஆடாது அசையாது அமைதியாக தாரகனை வேடிக்கை பார்க்கிறார். காரணம் என்ன? என் தகப்பனார் கொடுத்த வரத்தின் வலிமை என்ன என்பது இந்த தேவர்களுக்கு தெரிய வேண்டும். என் தந்தை எத்தனை சிறப்புக்குரியவர் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தாரகனே, உன் வித்தைகளை எல்லாம் நீ காட்டு, அதன் பின் நான் யார் என்று உனக்கு காட்டுகிறேன் என்று உணர்த்துவதற்கு ஆடாத அசையாது நிற்கின்ற முருகப்பெருமானின் முன்பு வந்து நிற்கின்றான் தாரகன். தாரகன் முருகப்பெருமானை முதலாக நினைத்தார்கள். இவனை குழந்தை என்றுதானே நாம் நினைத்தோம். ஆனால் குழந்தையாக இருப்பவன் நம்மை கண்டு பயப்படவே இல்லையே. அப்போது இவனிடத்தில் நம்முடைய மாயை பலிக்காமல் போய்விடுமோ என்ற எண்ணம் அவனின் எண்ணத்தை முருகப்பெருமான் மாற்றுகிறார். ஏனெனில் அந்த மாயையையும் அழிக்க வேண்டும் என்பதற்குத்தான் அவர் வந்தார். மாயையை விட்டுட்டு எப்படி மக்களால் அழிக்க முடியும்? அதனால சுவாமி என்ன பண்றார்? தாரகனை கொஞ்ச நேரம் சுற்ற விட்டு பார்க்கிறார். அதன் பின் முருகப்பெருமான் பகைவனிடத்திலே அவனையும் பக்தனாக்க என்ன வழி என்பதை நமக்கு காட்டும் வண்ணமாக நிகழ்ந்ததுதான் இந்த தாரகவதம். இதற்கு பிறகு சிங்கமுகன், அவனுக்கு பிறகு சூரன் என இன்னும் பல ஆயிரக்கணக்கான அசுரர்களை சந்தித்தாலும் என்றைக்கும் முருகப்பெருமான் அமைதியாக ஆனந்தமாக நம் எல்லோருக்கும் காட்சி தந்து அருள் புரியக்கூடிய அற்புத கடவுளாகவே இங்கு நமக்கு எழுந்தருளி இருக்கின்றார். நம் உள்ளத்தில் உள்ள குறைகளை எல்லாம், நம் மனதில் ஏற்படக்கூடிய மாயையின் பிம்பங்களை எல்லாம் இந்த நிமிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். முருகா, என்றென்றைக்கும் மாயையினால் நான் துன்புறக்கூடாது. என் மனதில் இருந்து இந்த மாயையின் எண்ணத்தை நீ மாற்று. இவை அனைத்தையும் நீக்கிவிடு. என்றும் நான் உன் திருவடி பணியக்கூடியவனாகவே இருக்கிறேன் என்பதை முருகப்பெருமானிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்யலாம். அந்த தலை அசைகின்ற வேகத்தை பார்த்து நாம் ஏமாந்து போய்விடக் கூடாது, இது நிலைத்து நிற்கும் என்று. ஆடிய ஆட்டத்தை எல்லாம் அடக்குவதற்காகத்தான் ஆடல் வல்லான் வைத்துக் கொண்டிருந்த அந்த தாரகனுக்கும் பாடம் கற்பிக்கும் பொருட்டு முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலை, வெற்றி வேலை, வீர வேலை, இதோ தாரகன் மீது எறிந்து தாரகனின் மாயையில் இருந்து நம்மை காப்பாற்ற இருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளிமலை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, சோலைமலை கிழவனுக்கு, சென்னிமலை குமரனுக்கு, செந்தில் வேலவனுக்கு, தேவசேனாதிபதிக்கு, திருத்தணி வேலனுக்கு, முத்துக்குமரனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, மயிலம் முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, ரதமலை முருகனுக்கு, காங்கேயநல்லூர் முருகனுக்கு, வடபழனி வள்ளலுக்கு, எங்கள் முருகனுக்கு, சோலைமலை சிங்கப்பூரி முருகனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, விராலிமலை கந்தனுக்கு, பழனிமலை பாலனுக்கு, கந்தக்கோட்டம் குமரனுக்கு, திருப்போரூர் கந்தசுவாமிக்கு, வயலூர் வள்ளலுக்கு, குமரக்கோட்டம் குமரனுக்கு, சிக்கல் சிங்காரவேலனுக்கு, எட்டுக்குடி குமரனுக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு, பூம்பாறை முருகனுக்கு, ஜோதிமலை நாதனுக்கு, சிவன்மலை முருகனுக்கு, பச்சைமலை பத்துமலை முருகனுக்கு, பன்னீர்மலை முருகனுக்கு, கல்லுமலை முருகனுக்கு, நல்லூர் கந்தசுவாமிக்கு, கதிர்காம கந்தனுக்கு, மாவிட்டபுரம் கந்தசுவாமிக்கு, செல்வச்சன்னதி முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, பூஜா மூர்த்திக்கு, ஜெயந்திநாதனுக்கு, பழனிமலை பாலனுக்கு. இதோ முருகப்பெருமானுடைய வெற்றிவேல் வீரவேலாக புறப்பட்ட தாரகனை வதம் செய்ய இருக்கின்றது. தாரகனை மாயை அழிவது போல் நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலே வைத்திருக்கிற மாயையும் அவன் அழித்து நம் எல்லோரையும் ஊசலாடுகின்ற மனதை முன்னே சென்று பின்னே சென்று இப்படி போறதா வாழ்க்கையில, அப்படி போறதா வாழ்க்கையில என ஆடிக்கொண்டிருக்கின்ற நம் மன ஆட்டத்தை எல்லாம் அவன் நிறுத்துகின்ற நேரம். நம் மனத்தை ஒருநிலைப்படுத்தி நம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் வரத்தை வாரி வாரி வழங்க இதோ வேல் புறப்பட்டு வருகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்கரவேல் முருகனுக்கு, முத்தங்கவேல் முருகனுக்கு, முத்துவேல் முருகனுக்கு, மந்திரவேல் முருகனுக்கு, ரத்னவேல் முருகனுக்கு, மரகதவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, செந்தூர் கந்தனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஜெயந்திநாதனுக்கு, பழனிமலை அழகனுக்கு, ஆவினன்குடி முருகனுக்கு, சஷ்டி பிரியனுக்கு, சண்முகனுக்கு, வள்ளி தெய்வானை நாயகனுக்கு, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு, திருச்சீரலைவாய் முருகனுக்கு, நம் எல்லோருக்கும் வரப்படி <laughs>